முருகாசரணம். சனி பெயர்ச்சி, சூரிய கிரகணம், சனி அமாவாசை இணைந்த நன்னாள் இன்று. என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பது பற்றி இப்பதிவில் காண்போம். சனி பெயர்ச்சி, சனி அமாவாசை, சூரிய கிரகணம் ஆகிய அனைத்தும் இன்று ஒரே நாளில் வருகிறது. அதுவும் சனிக்கிழமையில் சனிப்பெயர்ச்சி அன்று அமாவாசையும் சேர்ந்து அமைவதால் இது பித்ருதோஷம் மற்றும் கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவதற்கான மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. சனிக்கிழமையில் வரும் அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் அளிப்பது மிகவும் சிறப்பானதாகும். இது பித்ருக்களின் ஆசையை மட்டுமின்றி சனி பகவானின் அருளையும் பெற்றுத்தரும். இதனால் சனி பகவானால் ஏற்படும் தாக்கம் குறையும் என்பது நம்பிக்கை. சனி பெயர்ச்சி எப்போது? மங்களகரமான குரோதி வருடம் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதியன்று இயற்கை அசுபவரான சனிதேவர் புரட்டாதி மூன்றாம் பாத நட்சத்திரத்திலிருந்து புரட்டாதி நான்காம் பாத நட்சத்திரமான மீன ராசிக்கு, அதாவது சனிக்கிழமையில் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய உள்ளார். சனி பார்வையிடும் ராசிகள். நவகிரகத்தில் அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப தன் சுப மற்றும் அசுப பலன்களை அளிக்கக்கூடியவரான சனிதேவர் தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்க்க இருக்கின்றார். நன்மை பெறும் ராசிகள் ரிஷபம், துலாம், விருச்சகம், மகரம். சூரிய கிரகணம். ஸ்வஸ்தி ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை பகல் ரெண்டு இருபது மணி முதல் மாலை ஆறு பதிமூணு மணி வரை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழும் ராகு கிரஸ்த பகுதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. கிரகணம் எங்கெங்கு தெரியும்? ஐரோப்பியா, வடக்கு ஆசியா, வடக்கு மற்றும் மேற்கு ஆப்பிரிக்கா, பெரும்பாலான வடக்கு அமெரிக்கா பகுதிகள், தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதி, அட்லாண்டிக், ஆர்டிக் பிரதேசங்கள் ஆகிய இடங்களில் உள்ளவர்கள் சூரிய கிரகணத்தை பகுதியாக பார்க்க முடியும். ஆனால் இந்தியாவில் தெரியாது. சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. தொலைநோக்கி, சூரிய கண்ணாடி மூலம் மட்டுமே பார்க்க வேண்டும். யாருக்கு தோஷம்? கிரகணமானது எந்த ஊரில் தெரிகிறதோ அந்த ஊருக்கு கிரகண தோஷம் உண்டு. அந்த ஊரில் வசிக்கும் நட்சத்திரக்காரர்களுக்கும் ராசிக்காரர்களும் கிரகண தோஷம் உண்டாகும். சூரிய கிரகணம் ஏற்படும் நேரத்தை பொறுத்து அந்த நேரத்தில் எந்த நட்சத்திரம் நிகழ்கிறதோ அந்த நட்சத்திரத்தோடு அதற்கு முன் மற்றும் பின் உள்ள நட்சத்திரங்கள் கிரகணம் நிகழும் நட்சத்திரங்களுக்கான அதிபதி ஆளக்கூடிய நட்சத்திரங்கள் சற்று கவனமாக இருப்பதும் பரிகாரம் செய்வதும் நல்லது.
அவர்கள் கிரகண சாந்தி செய்து கொள்ள வேண்டும். ஆனால் நிகழும் சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. அதனால் கிரகண தோஷம் கிடையாது. சனி அமாவாசை. சனிக்கிழமையில் அமாவாசை வருவதால் அன்று விரதமிருந்து தர்ப்பணம் கொடுப்பது நற்பலன்களை தரும். இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடுகள் சனி பகவான் நம்முடைய முன்னோர்களை மட்டுமின்றி செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியையும் மகிழ்விக்கும். பகல் ரெண்டு இருபது மணி முதல் மாலை ஆறு பதிமூணு மணி வரை சூரிய கிரகண நேரம் என்பதால் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர்த்து பகல் பன்னெண்டு மணிக்குள் தர்ப்பணம் கொடுப்பது சிறந்தது. காலை நேரத்தில் முன்னோர்களுக்குரிய தர்ப்பணம், வழிபாடு ஆகியவற்றை வழக்கம் போல் செய்யலாம். பிற்பகலில் கிரகண நேரத்தில் மந்திர ஜபம் போன்றவற்றை செய்வது சிறப்பு. அமாவாசை விரதம் இருப்பவர்கள் பகல் ரெண்டு மணிக்கு முன்பாக காகத்துக்கு உணவு வைத்துவிட்டு அவர்களுக்கு உணவு சாப்பிட்டு முடித்துவிட வேண்டும். அவர்களும் உணவு சாப்பிட்டு முடித்துவிட வேண்டும். செய்ய வேண்டியவை: முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்வது, சனி பகவான் மந்திரங்களை உச்சரிப்பது, சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, சனி பகவானுக்கு கருப்பு நிற ஆடைகள் அணிவிப்பது, சனி பகவானுக்கு கருப்புளுந்து சாதம் நெய்வேத்தியமாக படைப்பது படைப்பது. தவிர்க்க வேண்டியவை: சுவாமி சிலைகளை தொட்டு வணங்குவதை தவிர்க்க வேண்டும். அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். கிரகண நேரத்தில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த மூன்று நிகழ்வுகளும் ஒரே நாளில் வருவதால் இது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் இறைவனை வழிபடுவதன் மூலம் வாழ்வில் பல நன்மைகளை பெறலாம். நன்றி.